வணக்கம், welcome to Angana samayal. இன்றைக்கி நம்ம கோதுமை மாவில் ஒரு கார போண்டா செய்ய போகிறோம். ரொம்ப சாஃப்டாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம அதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். அதில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவை சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்குங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு போதும். இப்போ கொஞ்சமாக இதுக்கு தேவையான உப்பு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. இப்போ இது கூட ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாவில் உப்பு மிளகாத்தூள்லாம் எல்லாமே சேர்கிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டு இப்போ இதுக்கு கொஞ்சமாக பெரிய வெங்காயமும் ஒரு ஒன்றரை பச்சை மிளகா, நீங்கள் காரம் அதிகமான இன்னும் கூட கொஞ்சம் பச்சை மிளகா சேர்த்துக்குங்க. கருவேப்பிலை கொத்தமல்லி எல்லாம் அரிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு இப்போ இது கூட ஒரு ஒரு முக்கியமான பொருள் சேர்க்க போகிறோம். ஒரு உருளைக்கிழங்கு நான் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை நல்லா மசிச்சு சேர்த்துக்கலாம். இந்த உருளைக்கிழங்கு அப்படி இந்த மாதிரி சேர்க்கும்போது கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும் இந்த போண்டா. நீங்கள் தேவைப்பட்டால் உங்களுக்கு விருப்பப்பட்டீங்கன்னா கொஞ்சமாக சோடா உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு சோடா உப்பு சேர்க்கல. இந்த உருளைக்கிழங்கு சேர்த்தாலே உங்களுக்கு அந்த சாஃப்ட்னஸ் வந்துடும். அதனால் டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்குங்க. இப்போ தண்ணி தெளித்து தெளித்து கொஞ்சம் நல்லா பிசைஞ்சிக்குங்க. இந்த மாதிரி தளர்வாக பிசைஞ்சிக்குங்க. அப்போ தான் உங்களுக்கு போண்டா சாஃப்டாக இருக்கும். இன்னும் கூட நீங்கள் கொஞ்சம் தண்ணியாக சேர்த்துக்கலாம். நான் இந்த அளவுக்கு தளர்வாக பிசைஞ்சிருக்கேன். இப்போ எண்ணெய் காஞ்சிட்டு இருக்குது. இதில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி போண்டா மாதிரி கிள்ளி போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் நேரம் நல்லா வேகட்டும். இப்போ நீங்கள் தண்ணியை கரைச்சி கூட மொண்டு ஊற்றிக்கலாம். நான் இந்த மாதிரி போடுற இதுவே உங்களுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நல்லாவும் உங்களுக்கு ரொம்ப ருசியாகவும் இருக்கும். இந்த உருளைக்கிழங்கு நம்ம சேர்க்கறதுனால ரொம்ப டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நல்லா திருப்பி விட்டுக்கலாம். இது கொஞ்சம் கலர் பொன்னிறமாக ஆன உடனே எடுத்துக்கலாம். இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ஈவினிங் டைமில் இது சாப்பிட்டுட்டு ஒரு டீயோ காஃபியோ குடிக்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். உடம்புக்கு ஒரு ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக் கூட இது. அது மாதிரி ஈஸியாக டக்குன்னு செஞ்சிடலாம். பாருங்கள், இப்போ இந்த மாதிரி நிறம் வந்த உடனே நம்ம எடுத்துக்கலாம். எல்லாத்தையுமே நல்லா வெந்துருச்சு. இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா பெரட்டி பெரட்டி விட்டுட்டு எடுத்துக்கலாம். நம்ம வீட்டிலே ஏதாவது ஒரு முக்கியமான ஏதோ ஒரு பொருள் இல்லைன்னா கூட நம்ம வீட்டில் இருக்கிற இந்த மாதிரி ஒரு கோதுமை மாவு வச்சு ஈஸியாக ஒரு கார போண்டா செஞ்சிடலாம். சாப்பிடவும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ திரும்பவும் இன்னும் கொஞ்சம் மாவை போண்டா மாதிரி கிள்ளி போட்டு எடுத்துக்கலாம். இதே மாதிரியே எல்லாத்தையும் கிள்ளி போட்டு வேக வச்சு நம்ம நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு பொன்னிறமானோடனே எடுத்துக்கிட்டால் நமக்கு ரொம்பவே சாஃப்டான டேஸ்டான கோதுமை மாவு கார போண்டா ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப சாப்பிட ரொம்ப சாஃப்டாக நல்லாயிருக்கும். நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ லீவில் வீட்டில் குழந்தைங்களாம் இருக்கிற நேரத்தில் டக்குனு இது மாதிரி ஒரு ஈவினிங் ஸ்நாக்காக செஞ்சு கொடுத்துடலாம். பாருங்கள், பார்க்கும்போது எவ்வளோ நல்லா இருக்குன்னு. இதை பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு சொல்லி பாருங்கள். உள்ளே நல்லா சாஃப்டாக வெந்து நல்லா இருக்குது.
நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு கோதுமை மாவு கார போண்டா இன்றைக்கி செஞ்சுருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.